இன்றைக்கி நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய விரதங்களையே ரொம்ப சிறப்பான விரதமான தேய்பிறை சஷ்டி விரதத்தை பற்றி பார்க்கலாம். வார விரதம் செவ்வாய்க்கிழமைகள் அப்படின்றது வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு கிழமை. அந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விளக்கேற்றி மனமுருகி நம்ம முருகப்பெருமான்கிட்ட என்ன கோரிக்கைகள் வைக்கிறோமோ அது கண்டிப்பாக நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்றது வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு நட்சத்திரம். அன்னைக்கு நம்ம விளக்கேற்றி நம்ம முருகனுக்கு வந்து விரதம் இருந்தாலும் நம்ம நினைத்த காரியங்கள் கைகூடும் அப்படின்றது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சிறப்பானது அப்படின்னு பார்த்தோன்னா வந்து திதி விரதம். திதி அப்படின்னு பார்த்தோன்னா வளர்பிறை திதி, தேய்பிறை திதி அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையாக இருக்குது. அதில் வந்து தேய்பிறை சஷ்டி திதி அன்னைக்கு நம்ம வந்து முருகப்பெருமான்கிட்ட நம்மளோட கோரிக்கைகளை வைத்து விளக்கேற்றி நம்ம வந்து வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நினச்சது வந்து நடக்கும். ஸோ எல்லாருமே வந்து இதை முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும். எந்த மாதிரியான குறைகள் வந்து உங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும், எந்த ஒரு நிராசை இருந்தாலும், நியாயமான நிராசையாக இருந்தால் கண்டிப்பாக வந்து அதை முருகன் வந்து நிறைவேற்றி வைப்பார். முருகனோட அருள் உங்கள் எல்லாருக்கும் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றி.